Marked a location.
இங்க தூக்கி வச்சுட்டான் குட்டியான்.
Marked a location.
மேல இருக்கான், மேல அங்க ஒரு அப்படியே மேல பாரு. வா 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 புரிய வா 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 வா. என்ன ஊதுபத்தி மேல எடுத்துறாத. வா வா இறங்கு வா. யாருக்கு என்ன வேணும்? ஓட முடியாத மாதிரி ஒரு ஆக்டிங்க போட முடியாது.
வரீங்களா?
ஐயோ,
ப்ரோ அந்த ரெட் ஆட்டோ கொடு கமல். ரெட் ஆட் வேணுமா?
எங்க வரீங்க?
இந்த ரெட் ஆட்டோ கூட.
அதை எடுத்துட்டான்.
ரெட் ஆட் ஒன்னே ஒன்று தான் ப்ரோ எனக்கு.
குட்டி எல்சி வந்துட்டான். திருப்பி அதே இடத்துல கால் முடியாத மாதிரி நடிக்கிறான்.
இந்தா உனக்கு நான் 2x தரேன், 2x தரேன். ரெட் ஆட்டோ கொடுத்துரு. இந்தா 2x போட்டுக்கோ. ரெட் ஆட்டோ.
ஏன் உன் காலை கொடு. ஏய் காலை கொடு.
எங்க ப்ரோ செந்தில் ப்ரோ எங்க ஏற போற?
கண் முடியல, அப்ப காலை காட்டணும்ல.
எனக்கு சொல்லிட்டு ஏறு, அப்பதான் நான் அந்த டைரக்ஷனுக்கு ஆப் வருவேன்.
என் காலை.
நீ எங்க ஏற போற?
Marked a location.
ஏய் என்ன ஆச்சுன்னு பாக்குறேன்.
இருக்கானா?
உள்ள ஆள் இருக்கான், உள்ள ஆள் இருக்கான்.
எங்க இருக்கான்?
போலாம் போலாம் போலாம்.
ஏய் ஏய் ஏய்
Watch out!
ஒரே ஒருத்தன், ஒரே ஒருத்தன்.
நான் இருக்கேன் ப்ரோ.
செந்தில் ப்ரோ நீ ஏறு, நான் பேக்கப் கொடுக்குறேன்.
பி பி
அடிச்சிடலாம். ஓடுறான் அவன், அவன் ஓட்டான்.
உட்காந்துக்கிட்டான். பி குட்டி குட்டி. ஏய்
Watch out!
இன்னொருத்தவன்
Awesome.
கதவு கிட்டே உட்காந்துருக்கான்.
Watch out!
Last ஒரே ஒருத்தன், அவ்வளவுதான்.
இன்னொருத்தன்.
முடிஞ்சுச்சு முடிஞ்சுச்சு. தூக்குங்க தூக்குங்க ப்ரோ, தூக்குங்க தூக்குங்க. ஆளுக்கு ஒருத்தன் தூக்குங்க. வா வா வா.
Awesome. Watch out!
ஜீனி யாரோ ஓப்பன் பண்ணிருக்காங்க. ஜீனி ஓப்பன் பண்ணு.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. Squad up squad up squad up bro.
முடிஞ்சா?
Thank you.
முடிஞ்சுச்சு முடிஞ்சுச்சு. நான் பார்த்துட்டேன், 4 பேரும் உள்ளதான் இருந்தாங்க.
Thank you.
ஆளு குடுக்குறாங்க.
எப்படி நம்ம பேக்கப் பிளேயர் எப்படி இருக்கு?
ஏ பாத்தியா? ஏ
ஐயா கண்ணு அப்படி புட்டா இருக்கு. ஏன் கண்ணு இப்படி புட்டா இருக்கு?
எம்கே இருந்தா எம்கே.
குரோசா இருந்தா மட்டும் விடுங்க, வேற எதுவும் வேணாம் எனக்கு.
எம்கே
குரோசா இருக்கா?
ரோசா இல்லை.
இருக்கு இருக்கு. குரோசா இருக்கு. குரோசா இருந்தது எடுத்துட்டாரு.
எடுத்துட்டாரு அவரு. அவர் எடுத்துட்டு இருக்கிறாரு. அவர் எடுத்துட்டாரு.
I'm out. Need ammo. I got supplies.
உள்ள எக்ஸ்டெண்ட் எனக்கு இருந்ததா?
ம்.
பாய் இருக்கு பாரு, யாரா பாய் இல்லைன்னா எடுத்து வச்சுக்கோ.
I got supplies. I'm out. Need ammo.
Bro யார் மைக்கும் நாய்ஸ் ப்ரோ. ப்ரோ பைக்கை ஒரு வாட்டி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுங்க ப்ரோ, சரியாயிடும் நாய்ஸ். போர்ட்டல் ஒன்று கூட இல்லையா என்கிட்ட? யார் மைக்கு இப்படி நாய்ஸ் அடிக்குது?
கமல்.
கமல மைக் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணு, பயங்கரமா நாய்ஸ் அடிக்குது, கொர கொரன்னுது. ஆ இல்லை இப்பயும் அடிக்குது, ஏதோ ஃபால்ட் போல.
I got supplies.
six scope இருக்கு பாரு. M4 இருக்கா செந்தில் ப்ரோ? M4 எங்கேயா பாத்தீங்களா?
ம். ஆகு வேணா இருக்கு.
I need a mag.
அதையாவது மார்க் வைங்க.
எனக்கும் மேக தான் வேணும்.
போலாம் வா ப்ரோ.
ப்ரோ யாருக்கு குரோசா வேணும்? குரோசா இல்லை இருந்துச்சு.
சரி க்ரோஸா நானே கிரேஸ் என்ன இருக்காவா?
நானும் குரோசான்னு பார்த்தேன்.
இருக்கு, யாரோ எடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. நீ தான் எடுத்துட்டேன்னாங்க.
இருந்தது.
நான்லாம் எடுக்கல.
அப்படியே அங்க பாருங்க நல்லா கையில வச்சிருப்போம்.
Chennai Super Kings.
Senthil bro என்ன நீ குரோசா யூஸ் பண்றியா என்ன திடீர்னு புதுசா? அவரு எடுக்கலன்றாரு.
Chennai Super Kings.
யார் எடுக்கலன்னாரோ அவர்கிட்ட தான் இருக்குது.
வண்டிவே காணோம்.
தெரியும் அவரு தான் எடுத்திருப்பாரு. நான் தான் அங்கேயே பார்த்தேன்.
ஏ நான் தான் வச்சுருக்கேன்.
நான் இறங்கிட்டியா? இல்ல இல்ல, நீ வச்சிருக்க வாய்ப்பே கிடையாது.
ஏய் நான் தான் எடுத்திருக்கேன், உண்மையாக தான்.
ஒரு வாட்டி விளையாடண்டா.
போலாமா?
Watch out!
ஏய், enemy ரெண்டு பேர் இறங்கிக்கிறாங்க.
போலாம் வா ப்ரோ, கிளம்பு. வா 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 வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா.
Enemies ahead! Help!
ஆமா, செந்தில் ப்ரோ கிட்ட இருக்குது.
அப்ப நீ மட்டும் ஒரு வாட்டி தான் நீ விளையாண்டு.
ஓடியா ஓடியா ஓடியா. எங்க ப்ரோ செந்தில் ப்ரோ? மார்க் வையே. எங்க இருக்கான் மார்க் வை?
இங்கே இங்கே அவன்
உனக்கு மேலதான் இருக்கேன்.
Watch out!
வண்டியில் இருக்கானுங்க. நீ என்கிட்ட இறங்கு,
Help!
எல்லா சைடும் சுத்தி சுத்தி இருக்கானுங்க.
ஷார்ப்பாக இறங்கணும் என்கிட்ட.
ரெண்டு ஸ்குவாடு, ரெண்டு ஸ்குவாடு ப்ரோ, ரெண்டு ஸ்குவாடு. டால் பில்டிங் மேல இறங்கி ஒரு வியூ இருக்கும் பாரு.
1 HP. ஆஹா, பண்ணிட்டான். நாக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேயே இறங்கு, அங்கேயே இறங்கு, அங்கேயே இறங்கு,
ரெண்டு ஸ்குவாடு ப்ரோ, ரெண்டு ஸ்குவாடு, ரெண்டு ஸ்குவாடு, ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஃபுல் லூட் எடுக்கிறான். ஃபுல் லூட்டை வாடுறானுங்க. அங்கேயே இறங்குறதா? சரி இறங்கு.
அங்கேயே இறங்கு.
ஆமா,
யாராவது ஒரு ஆள் ரீகால் போயிடு bro. Saran bro recall. Saran bro கிட்ட தான் 2 லைஃப் இருக்கா?
லைஃப்
Okay super. ஏ இருக்கு இருக்கு இருக்கு. ஓகே அங்கேயே இறங்கிடலாம்.
ரெண்டு ஸ்குவாடு ப்ரோ. செந்தில் ப்ரோ
ம் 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 ம்
நான் அடிக்கவாது வேற எங்கேயா இறங்கி ட்ரை பண்ணிருக்கலாம்.
கார்ல ஸ்பாட் பண்ணிட்டானுங்க என்ன கரெக்டா.
தப்பு பண்ணிட்டேன். நான் உன்னை பார்க்கலன்னு நினைச்சேன்.
கார்ல வந்தவங்க
கடைசியில் உன் பக்கமே அத்தனை பேர் பார்த்து நிக்கிறாங்க. ஒரு நாக்கு, ரெண்டாவது ஒரு நாக்கு வை ப்ரோ.
Help!
ஃபுல் டேமேஜ்.
கார்லயே ஏறிட்டான்.
நீயே கீழே உண்டியா?
சரண்ராஜ் அப்படியே ரீகாலுக்கு போயிருக்கேன்.
கீழே விட்டேன்.
நாங்கள் இங்கே இப்போ இறங்கி ஃபைட் எடுத்துருவோம், நீங்கள் ரீகால் பண்ணிருங்க.
ஒரு ஒரு நாக்கு வச்சிங்கனாலே நம்மளுக்கு அட்வான்டேஜ். ஆளுக்கு ஒரு நாக்கு.
அங்கே நம்ம ரெண்டு நாக்கு வச்சேன்.
எங்கே ப்ரோ நாக்கு வச்ச நீங்கள்?
அடிக்கல. அங்கே ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அங்கே என் பொட்டிக்கிட்ட ஒருத்தர் இருக்கான்,
ரெண்டு தான் இருக்கா? ரெண்டு பேர் தானா?
அந்த டவரு கீழே ஒருத்தர் இருக்கான்.
எங்க பொட்டிக்கிட்ட இருக்கவங்க கிட்ட நான் இறங்குறேன்.
வேற வேற டீமு, வேற வேற டீமு,
பொட்டிக்கு பக்கத்துல இருக்கவங்க கிட்ட நான் இறங்குறேன்.
வேற வேற டீமு.
இந்த கை இருக்குல்ல, இந்த கை இருக்குல்ல, இப்படி வச்சு இப்படி இப்படி பண்ணணும்.
என் பக்கத்தில், என் பக்கத்தில்.
எல்லா வீட்டு உள்ள இருக்காங்க.
Watch out!
ஐயோ ப்ரோ, இந்த ஏகேஎம் ப்ரோ. நான் காரன்ல இருந்து ஸ்ப்ரே கொடுத்தோம் ப்ரோ. ஏகேஎம் ஏகேஎம் அதே இடத்துல தான். நம்ம ரெண்டு பேர் லூட்டை தான் எடுக்கிறானுங்க. செந்தில் ப்ரோ அவன் கிட்ட
ப்ரோ ப்ரோ எப்படி ப்ரோ
அவனே தான்.
நான் ப்ரோ, நீ எகிர்றப்ப அவன் தெளிவா அங்கதான் இருக்கான்.
அடிக்கிறான் அவன்? ப்ரோ எப்படி ப்ரோ அடிக்கிறான்?
நீ அப்பதான் எகிர்ற. நான் பாக்குறேன் உன்னை.
நான் எங்க எக்குற நாங்க மாத்தி
அதான் ப்ரோ தப்பு. அவன் உன்னை பார்த்துட்டான்றப்பதான் நீ அடிக்க இது இப்ப ஏறுறியே அதாண்ட.
பின்னாடி பின்னாடி ஒருத்தர் இருந்தா பின்னாடி
Watch out!
அடி மேல இறங்கிட்டான், ப்ரோ
பின்னாடி
Watch out.
ரைட்லயே இறங்குறான் பாரு. போடு, அவனுங்க ஏர்பான் குத்தானுங்க, உனக்கு கில்லு.
Awesome. I'm recalling a teammate.
very
பின்னாடி வண்டி சொல்லுங்க ப்ரோ.
ஓடுறான் பாரு பின்னாடி ஒருத்தன் வண்டி ஃப்ரண்ட்ல வந்துட்டான்.
Thanks.
இப்ப அங்க போறாவா வேணாமா? அங்கே அவன் என்ன லூட்டு பாக்ஸ் பக்கத்துலயே உட்காந்துட்டு வேற இருக்கிறானுங்க.
இங்கே இருங்க.
இங்க பாரு, இங்க பாரு, காம்பவுண்ட் பாரு.
Watch out.
காம்பவுண்ட்ல ஒருத்தன் வந்தான். கீழே ஒருத்தன் வந்துருக்கான் பாரு.
ப்ரோ அவன்கிட்ட செகண்டரி கன்னு என்ன ப்ரோ இருக்கு?
கீழே குத்தான் பாரு.
அந்த இடத்துக்கு தான் நான் உன்னை அடிச்சேனே.
ஐயோ
ரீகால் பண்ணு bro.
Mini mini
Don't give up. Your teammates can still recall you.
1 HP bro அவன்.
அந்த மரத்துக்கு பின்னாடி ரெண்டு பேர் என் லூட்டை எடுக்கிறாங்க. அவனுங்க தான் எனக்கு வேணும். போ தெரியாவது அவனுங்க பார்க்கறது.
வா போலாம் வா, மறுபடியும் அங்கேயே போகலாம் வா.
எம்கே எடுத்துன்னு வந்தேன்.
வா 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 வா. அப்ப
I'm
நாளை
நான் என்
recalling a
டைரெக்டாக
லூட்டை எடுக்காம விட மாட்டேன்
teammate.
அங்கேயே போயிடுவேன். நான் டைரெக்டாக அங்கேயே போயிடுவேன், நீ வா
அவனுங்கிட்ட இருந்து.
Thanks.
எங்களுக்கு கன்று வேணும். கன்று எடுத்துன்னு தான் வர முடியும். வெயிட் பண்ணுங்க.
ப்ரோ உசியே போதும், வா ப்ரோ பார்த்துக்கலாம்.
ப்ரோ.
முடிஞ்சா முடிஞ்சுட்டு போகுது, அடுத்த மேட்ச் போய்க்கலாம்.
வா ப்ரோ.
அதான் இங்க ஒரு கூப்பு இருக்கு பாருங்க, வாங்க போலாம் நம்மளும் ஃபைட்டுக்கு
கூப்பிடுங்க போகலாம்.
போனா போயிட்டு போகுது மேட்ச் தான்.
விஸ்வர் கூட அந்த டைம்ல கை கொடுக்கும்.
வா
ஆ கிடச்சிச்சு, வாங்க போகலாம். ஸ்காரல் கிடச்சிச்சு.
சீக்கிரம் வா. ஏறு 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 ஏறு. ரெண்டு கண்ணு என்னென்ன கண்ணு ப்ரோ வச்சிருக்க?
ஸ்காரலு
இன்னொன்னு
இன்னொன்று அந்த இது இது அந்த இது என்னது இன்னொரு கன்று வந்து பேர் தெரில ப்ரோ.
AC3 கீழே போடுங்களா?
ஏசி ஏசி ஆ ப்ரோ
ஒரு கண்ணு கொடுங்க. அதான் அதான் ஒன்று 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 கொடுங்க. என்கிட்ட ரெண்டுமே உசி. ஒன்று குத்திங்கன்னா நான் ஃபயர் பவர் ஒன்று அடிப்பேன். ஏதாவது ஒன்று, அவ்வளோதான்.
ஏ அவன் ஷாப்பிங் பில்டிங் போயிட்டாயா பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு?
ஏசி புல்லட்டு கொடுங்க.
போலாமா
போகலாம்
செந்தில் ப்ரோ? நம்ம லூட் எடுத்துட்டியா என்ன?
இல்லை அவன் ஷாப்பிங் பில்டிங்குள்ளே இருக்கானுங்க, ரவுண்ட் அப் பண்ணுங்கன்னு.
ஷாப்பிங் இருப்பானு பாரு.
லூட்டை பற்றி அப்புறம் பேசிக்கலாம்.
வந்துட்டோம் வந்துட்டோம். அந்த வண்டி வேற சுரன்றது. வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டேன்.
ப்ரோ. இங்கே நிறுத்து ப்ரோ, இங்கே நிறுத்து ப்ரோ.
Watch out.
இங்கேயே அவர் ஷாப் கிட்ட போக சொல்றாரு ப்ரோ. வா அடிப்போம் ஃபர்ஸ்ட். அவனுக்கு அடிச்சுட்டு நம்ம லூட் எடுத்துக்கலாம்.
ப்ரோ அடிச்சிருவானுங்க ப்ரோ அவங்க.
இதுக்கு பின்னாடி இருக்கானா பாரு.
ஏதோ இருக்கானுங்க பாருங்க.
Watch out.
இங்கே இருக்கான், இங்கே இருக்கான்.
ஏய் அப்பா எட்டி பார்த்ததுக்கு ஸ்ப்ரே.
ஒரு நாக்கு,
கமலை ரெடியாரு, அவனுங்க வெளியே வருவானுங்க. போடு போடு போடு, ஏறு ஏறு, புஷ் பண்ணு புஷ் பண்ணு, ஏறு ஏறு.
ஒரு நாக்கு ஏறு.
ரெண்டு பேர் தான் இருந்தானுங்க, ஏறு. யோ ஏறுங்கயா, 2ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் ஏறுங்கயா. புஷ் பண்ணு புஷ் பண்ணு.
இன்னொருத்தன் தான் இருக்கு.
வா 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 ப்ரோ, வா ப்ரோ.
இன்னும் ஒரே ஒரு பீஸ் தான்.
ஒரே ஒருத்தன் உள்ள இருக்கான், அவனுக்கும் டேமேஜ் கொடுத்துட்டேன் அவன்.
போ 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 போ. ஏ இந்த பக்கம் வந்துட்டான், காம்பவுண்டுக்கு இந்த பக்கம் வந்துட்டான்.
என்கிட்ட என்கிட்ட
Watch out! Help!
ஒரு அங்க ஒண்ணு ஹெச்பி ப்ரோ இவன்.
அவ்வளோதாயா, வெள்ளியா வெள்ளு. வா வா, ஒரு ஆள் கை வை வா. வெளுத்து விட அவனெல்லாம் கையில் போட்டு குமுறுன்னு.
கையில குத்தவன், கையில குத்துவன்.
ஒரு ஆள் வந்து தூக்கு வா. ஓ
ப்ரோ இங்க ஒருத்தன், இங்க ஒரு புட்டு கேக்குது ப்ரோ, அவரை தூக்கு.
Watch out!
இங்க ஒரு புட்டு, இங்க ஒரு புட்டு.
ஏ அவன் நாக்கானவன் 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 நாக்கானவன். அழுத்துல கமலு
இல்ல இல்ல, புட்டு புட்டு மாதிரியே இருந்தது ப்ரோ. நாக்கா? ஆமா, மறைஞ்சே போயிட்டான்.
நாக்கான கில்லு வந்துச்சு.
வந்துச்சு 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 போயிடுச்சு.
இப்போதான் செத்துருக்கான்.
எல்லாருக்கும் வாட்டர் ரீகால் இருக்குல்ல, அவனுக்கு இருக்க போகுது.
Thank you.
இப்போ
எனக்கு நிறைய பொட்டி இருக்கு, நான் போய் லூட் வச்சுக்கிறேன். ப்ரோ இங்கே
Watch out!
வச்சுக்கோ ப்ரோ, எவ்வளோ வேணுமோ வச்சு.
கம்பளத்தில் ஒருத்தன் பறந்து வரான்.
எங்க
இந்த சைடு ரைட் சைடு.
எட்ரா டப்புன்னு போகும்டா.
அவன் இதுக்கு போகிறான், ஷிப்புக்கு போகிறான்னு நினைக்கிறேன். ப்ரோ என் பொட்டி ஃபுல்லாக லூட்டு. எனக்கு எம்கே வேணும்
எம்கே என்கிட்ட இருக்கு ப்ரோ, வந்து வாங்கிக்கோ.
ப்ரோ. எம்கே
புல்லட்டா? சாரி ப்ரோ, வந்தாங்க ப்ரோ. 80 புல்லட் கழட்டி விட்ருங்க, எடுத்துங்க.
இந்த டைம்
எல்லாமே போட்டு
இன்னும் எவனுமே M4 வச்சிருக்க.
காயினே இல்லை.
காயினால அவனுக்கு பொட்டியில இருக்குது bro. Senthil bro shop building இருக்குது, அங்க இருக்குது.
இங்க வா, இங்க வா. இதுல இருக்கு பாரு புல் லூட்டு, டெலப்போட்டு கிளப்போட்டு என்னென்னமோ இருக்கு, வந்து எடுங்க எல்லாத்தையும்.
ஏய் ப்ரோ, புட்டு ப்ரோ, உள்ள ஆளு செந்தில் ப்ரோ.
Watch out!
Camper camper.
இவன் தான் நான் சொன்ன அந்த ஒரு பூச்சி.
ஏ
அழுத்துறான் Senthil bro.
Watch out! Watch out! Help! Watch out!
ஓடு.
Bro லாஸ்ட் ஒருத்தன் இங்க இருக்கா bro
ஏய், யாரு ப்ரோ அவன்?
Watch out!
Senthil bro. இங்க லெஃப்ட்ல நிக்கிறான், ஒட்டுக்கா நிக்கிறான்.
Marked a location. Form up on me.
அவ்வளவுதான்யா, அவ்வளவுதான்யா, நீதான்யா மாசு வாயா.
நன்றி நன்றி தெய்வமே தெய்வமே, நன்றி தெய்வமே.
அவங்க டீம்மேட் தானே, அவனுக்கு டீம்மேட் தானே நினைக்கிறேன் ப்ரோ இவன். கை கால் கோசரம் இவ்வளவு நேரம் நின்னு.
இவன் தான் ப்ரோ அந்த புட்டு.
ஏ ஏ ஏ ஏ சும்மா இருங்கயா.
நான் தான் சொன்னேனே ஒரு புட்டு இருந்தது, ஒரு புட்டு இருந்ததுன்னு. இவன் தான் அது. இவ்வளோ நேரமா கேம்ப் பண்ணியிருக்கான் ப்ரோ.
ஏ கம்முன்னு இருங்கயா, நீ வேற. நான் சும்மா ஸ்ப்ரே தான் பண்ணேன், அவன் செத்து போயிட்டான்.
ப்ரோ நான் எம்கேல 8 புல்லட் ஏறிக்கிட்டேன், ஆனா சாவல அவன்.
Thank you.
நான் சும்மா லைட்டா.
அவனுக்கு டீம்மேட் தான் ப்ரோ, ஓடுறதுக்கு வழி இல்லாம நின்னுக்கிறான்.
எப்படி உட்காந்து படுத்தெல்லாம் அடிச்சான் என்ன விதமா. இவன் தான், இவன் தான் அது. நான் உள்ள ஒரு சத்தம் கேக்குதே நம்ம இவன் தான் அது. நானும் சரி நாக்கு வச்சோம் நாக்கு வச்சோன்னு வேற யாரோ போல நினைச்சேன். நான் இதை
ஏ முன்னாடி ஃபுட்டு கேட்குது என்கிட்ட.
ஏய், புட்டு கேக்குது செந்தில் ப்ரோ.
எனிமி, ஏ எனிமி.
இன்னொரு
வந்துட்டான் வந்துட்டான், பொட்டல் போட்டு வந்துட்டான் அவன். பொட்டல் போட்டு வந்துட்டான்.
இரு இரு செந்தில் ப்ரோ, 2-3 பேர் இருக்கானுங்க, நான் வரேன். ஒரு நாக்கு
Watch out! Watch out!
Bro damage, சரியான டேமேஜ் கொடுத்தேன் ப்ரோ.
இல்ல இல்ல, அவன் அவன்.